வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. 40 அடி நீளமும் 30 அடி அகலம் இருக்குது செட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வரும். இதில் ஒரு பட்டறைக்கு மேலே வீடு மாதிரி காங்கிரீட் போடுறோம். குறுக்க ஒரு 1.5 அடி பீம் போட்டுவிட்டு 1.75 அடி பீமு, அதே மாதிரி 2 வே ஸ்லாப்பு, சிங்கிள் கிராங்க் எல்லாம் மார்க் பண்ணி கீழே இந்த ரூப் ஸ்லாப் காங்கிரீட் போட போகிறோம். எப்படி காங்கிரீட் போடுறோம் அப்படிங்கிறது பார்க்கணும். ரெண்டாவது இந்த ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கட்டடத்தையும் அந்த கட்டடத்தையும் ரெண்டையும் இணைக்கிறோம். இணைக்கிறப்ப அந்த ஜாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் பால், அதாவது ரிப்பேர் பாலிமர்னு சொல்லுவாங்க, இந்த பால் வச்சு அந்த காங்கிரீட்டை ஜாயின் பண்ணுறோம். அது எப்படி காங்கிரீட் ஜாயின் பண்ணால் ஒழுவாது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கட்டடத்தோட முழு பகுதி இது. இது பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக ஏரியாவும் இந்த முழு பகுதி, இது கட்டடத்தோட முழு பகுதி. இந்த பக்கம் தான் அந்த பால் ஜாயின் பண்ணுறாங்க இந்த சைட்டில். இந்த ரிப்பேர் பாலிமரோட பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்பி வந்து பழைய கம்பி ஜாயின் பண்ணாலும் அந்த கம்பியில் இருக்கக்கூடிய துருப்பெல்லாம் அரெஸ்ட் ஆயிரும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஜாயிண்டில் வந்து பிடிப்பு அப்படிங்கிறது வந்து சிமெண்ட் பால் ஊற்றுறதோட இந்த ரிப்பேர் பாலிமர் ஊற்றி காங்கிரீட் போடுறப்ப இந்த பிடிப்பு அதிகமாகும், லீக்கேஜ் பிரச்சனை அப்படிங்கிறதே இருக்காது. இது ஒரு டப்பா கிட்டத்தட்ட ஒரு 400 ரூபா தான் வரும். இருந்தாலும் இதோட வேலை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு லைஃப் லாங் எப்போ டைமும் பிரச்சனையே வராது. மொத்தமாக ஒரு 30-33 அடி நீளம் வரும். 33 அடி நீளத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பாலை அப்படியே அடிச்சுட்டே வந்துகிட்டே இருக்கிறோம். இந்த பாலை வந்து நெட்டாக அடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பால் வந்து அந்த சிமெண்ட் பால் காங்கிரீட்டோட பிடிச்சிக்குது. கொஞ்சம் தூரம் இருக்குது. மாதிரி கம்பியோட துருப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா கம்பியில் இத்து போயிருக்கும். அந்த பீமெல்லாம் தெரியும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா துருப்பிடிச்சி இத்து போய் பழைய காங்கிரீட்டில் சளி சளியாக இருக்கும். அதோட இணைப்புக்கு வந்து இது வந்து ரொம்ப பயன்படுது இந்த ஆயில். நல்லா விசிறிவிடுங்க, நல்லா விசிறிவிடு, நல்லா விசிறிவிடு கீழே வரைக்கும். நல்லா ஊற்றி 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 கிட்டத்தட்ட ஊற்றி முக்கால் என்ன ஊற்றிடுங்க. ஊற்றிடுங்க. ஒரு கோட்டை வச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைம் அதுலேயே ஒரு டைம் அடிச்சுட்டு ரெண்டாவது டைம் அடிச்சு விட்றோம். அதுலேயே நல்லா கதை கதைன்னு பிடிச்சிக்கும். இந்த பழைய கம்பியெல்லாம் அப்படியே ப்ரெஷ் போட்டு ஒரு தேய் தேய்ச்சி விட்டோம்னா அந்த பழைய கம்பி ஃபுல்லாமே அந்த துருப்பில் இருக்காது. துருப்பில் ஃபுல்லாக எல்லாம் ஃபினிஷிங் ஆகி நம்ம போடுற காங்கிரீட்டோட பால் வந்து அந்த கம்பி ஃபுல்லாக ஏறிக்கும். திருப்ப அப்படியே திருப்ப கிராங்க் மேலே திருப்பு, அந்த கிராங்கில் திருப்பு.
போட்டோடனே அப்படியே இந்த பால் அடித்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே காங்கிரீட்டை கொட்டி விட்டுறணும். ஏன்னா அது காஞ்சி போச்சு அப்படின்னா அதுக்கு எஃபெக்ட் இருக்காது. அதனால் காங்கிரீட்டு நீங்கள் பால் அடிச்சிட்டிங்க, ஃபுல்லாக அப்படியே பால் வச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த பால் உணரத்துக்குள்ளேயே தொடர்ந்து அப்படியே காங்கிரீட்டை போட்டு நம்ம அந்த காங்கிரீட்டோடு வச்சு டைட் பண்ணிடணும். கட்டடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இணைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம சரியாக இணைக்காத விட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் பார்த்தீங்கன்னா அந்த கிராக்கில் அந்த தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும். அதனால் நம்ம பக்காவாக இணைச்சிட்டோம் அப்படின்னா எந்த தொந்தரவு வராது. இந்த காங்கிரீட்டோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா இதில் ஏசிசி சிமெண்ட் போட்டுருக்குறோம். ஏசிசி சிமெண்ட் தான் பரப்புக்கு பயன்படுத்துகிறோம் இந்த ரூப்பு காங்கிரீட்டுக்கு. இதில் ஏசியனோட இட்டாலியன் நியோன்னு சொல்லுவாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இட்டாலியன் நியோன்னு சொல்லி இந்த கேன் 2 கேன் வாங்கி வச்சுருக்கிறோம். இந்த கேனில் பார்த்தீங்கன்னா 2 can oil 10 10 litre வாங்கியிருக்கிறோம். அதை வந்து அதில் அந்த ஜல்லியில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு லோடு காங்கிரீட்டுக்கு பார்த்தீங்க 10 சட்டி எம்சாண்டும் 10 சட்டி மணலும் அதே மாதிரி 13 சட்டி ஜல்லியும் போட்டிருக்கோம். போட்டு ஒரு மூட்டை சிமெண்ட் போட்டு ஒரு 50 ml oil வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். காங்கிரீட் ஆயில் அதை போட்டு தான் இந்த காங்கிரீட்டோட ரேஷியோ போடுறோம். ஒரு மால் ஃபுல்லாக காங்கிரீட் போட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு மால் முழுசாக போட்டோம். மொத்தமாக 4 மால் வரும். ஒரு மால் முழுசாக காங்கிரீட் போட்டாச்சு. கரெக்டாக பீம் நேர் கரெக்டாக நேர் பண்ணி கொட்டு தம்பி. கரெக்டாக பீம் நேர் கரெக்டாக நேர் பண்ணி கொட்டுங்க. வண்டி நேர் பண்ணி கரெக்டாக பீம் நேர் போடு தம்பி. கிராஸை போடு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பக்கம் ஒரு 3 மால் முடிஞ்சு இப்போ 4வது மால் போட்டுக்கிறோம். கடைசி மாலில் ஒரு பாதி மால் காங்கிரீட் ஆச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே காங்கிரீட் போட்ட இடத்துல சீமார் போட்டு அப்படியே கூட்டி விட்டு அப்படியே கலவை ஏற்றி வச்சுருக்கிறவங்க பாத்திக்கரை கட்டுறதுக்கு. கையோட ஒரு மணி நேரம் கழித்து பாத்திக்கரையும் கட்டிடுவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பிட்டு மட்டும்தான் இருக்குது அந்த பக்கம் காங்கிரீட் போடுறது.
பரப்பு முழுவதுமே காங்கிரீட் போட்டு முடித்து அப்படியே அன்றைக்கே சாயந்தரமே பார்த்தீங்கன்னா பாத்தியில் கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடித்து அடுத்த நாள் காலையில் சைடு போல பிரிச்சுட்டு தண்ணி நிறுத்திட்டோம் முழுசாக. ஒரு 13 சரம் வரும், 1300 சரடி ஃபுல்லாக பாத்தி கட்டி தண்ணி நிறுத்தியாச்சு. பார்த்தீங்கன்னா முழுசாக காங்கிரீட் போட்டு முடிச்ச பின்னாடி கட்டடம் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கோம். இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.